வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் வண்ணதாசன் கவிதை ஒன்று படித்தேன். இன்னுமா இருக்கிறது பிணம் தூக்கி காடேகும் போது காசுகள் எரியும் பழக்கம் அப்படின்னு ஒரு கவிதை. இன்னுமா இருக்கிறது பிணம் தூக்கி காடேகும் போது காசுகள் எரியும் பழக்கம் அப்படின்னு சொல்கிற அந்த கவிதை. இன்றைக்கி ரொம்ப வேக வேகமாக இருக்கிற உலகத்தில் இந்த பழமைகளை எல்லாம் இன்னும் நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கிறோமா என்று அவள் கேள்வி கேட்பது போல இருந்தாலும், ஏன்னா முன்பெல்லாம் யாராவது இறந்து விட்டால் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் துக்கம், ஏழு நாள் துக்கம், பதினாலு நாள் அப்படிலாம் போயிட்டுருக்கோம். இப்போல்லாம் உடன் பால் அப்படின்னு கொண்டு வந்துட்டோம் நம்ம. அன்னைக்கே பால், ஏன்னா ஒரு நாள் தான் விடுமுறை எடுத்துகிட்டு வெளியூர்கள்லேருந்து வந்திருப்பாங்க, அன்னைக்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாங்கிற எண்ணம் ஒன்று அப்படி ஆகி போனது. திருமண வீடுகள் கூட அப்படி தான். முன்பெல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் திருமண வீடுன்னா ஒரே கலகலப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் சுருங்கி விட்டது. நேராக முகூர்த்தத்துக்கு வந்துட்டு போயிடுற ஆட்கள், நேராக ரிசப்ஷனுக்கு மட்டும் வந்துட்டு போகிற ஆட்கள் அப்படின்னு எல்லாமே சுருங்கி போன ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிவேகமான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு பார்க்குற போது இந்த கவிதை என்னுடைய சிந்தனைகளை கிளறியது. இதோடு இந்த மரண ஊர்வலத்தோடு தொடர்புடைய இன்னொரு செய்தியும் நினைத்து பார்க்கிறேன். இந்த இறந்து போனவர்களை தூக்கி கொண்டு போகிற போது பூக்களை பின்னால் வந்து வீசிக்கொண்டே போகிற பழக்கம், பூக்களை தூக்கிக்கொண்டே போகிற பழக்கம் இருக்கிறது. அது இன்றைக்கும் இருக்கிறது. அது ஏன்னு ஒரு ஒரு செய்தி படித்தேன். எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து இது இப்போ இப்போது இருப்பதை போல் இந்த செல்ஃபோன் வசதிகள்லாம் இல்லாத காலம். அப்போது வந்து அந்த வீடு வீட்டிலிருந்து இடுகாட்டுக்கு எடுத்து போகிற போது அந்த பூக்களை தூக்கிக்கிட்டே போனாங்க. ஏன்னா சில பேர் தாமதமாக வந்துவிட்டால் கூட அந்த பூக்கள் சிந்தி கிடப்பதை பார்த்து அவர்கள் போவார்கள். அதுக்கு அது ஒரு காரணமாக கூட இருந்தது அந்த காலத்தில். அப்படியெல்லாம் ஒரு கிளை செய்திகளை நாம் பார்க்கிறோம். இந்த இறுதி ஊர்வலம் அப்படின்னோடனே எனக்கு மகா அலெக்சாண்டரோட இறுதி ஊர்வலம் தான் அடிக்கடி நினைவுக்கு வரும். உலகத்திலேயே மிகப்பெரிய, அது அவரோட பேரே மகா அலெக்சாண்டர். அவருடைய இறுதி ஊர்வலமும் மகா பெரிய அளவில் தான் இருந்தது. உலகத்திலேயே மிக பெரிய நீண்ட ஊர்வலம் அப்படின்னு சொன்னால் அது மகா அலெக்சாண்டரினுடைய இறுதி ஊர்வலம். ஒரு முப்பத்தி ரெண்டு வயதில் மரணித்து போன ஒரு மகா அலெக்சாண்டர், கண்டங்களையெல்லாம் பிடித்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினோரு வயசுலேயே தன் அப்பா கிட்ட போய், நீங்களே எல்லா நாட்டையும் பிடிச்சிட்டு இருந்தால் நான் எப்போ தான் நான் வளர்ந்து பிடிப்பதற்கு என்ன இருக்கிறதுன்னு கேட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கண்டங்களை எல்லாம் பிடித்து உலக புகழ் பெற்ற மகா அலெக்சாண்டர் என போற்றப்பட்ட அலெக்சாண்டருடைய இறுதி காலம் நெருங்கிய போது அவன் தன்னுடைய தளபதியை அழைத்து சொன்னான், என்னுடைய இறுதி ஊர்வலத்தை நான் சொல்கிற மாதிரி நடத்துங்க, நான் இறுதியை உணர்கிறேன்னு சொல்கிறான். என்ன என்று கேட்கிற போது அவன் சொல்கிறான், மூன்று விஷயங்கள் சொல்கிறான் அலெக்சாண்டர். ஒன்று, என்னுடைய அந்த இறுதி ஊர்வல சவப்பெட்டியை என்னுடைய மருத்துவர்கள் சுமந்து வர வேண்டும்னு சொல்கிறான்.
ஏன் அப்படின்னு கேட்குறார். மகா அலெக்சாண்டர் போன்ற ஒரு மன்னனுடைய மன்னனுக்கு மருத்துவம் பார்த்தவர்கள் எவ்வளவு உலகத்தின் சிறந்த மருத்துவர்களாக தானே இருக்க முடியும். அப்படிப்பட்ட மருத்துவர்களால் கூட என் மரணத்தை தள்ளி போட முடியவில்லை, என் மரணத்தை வெற்றி கொள்ள முடியவில்லை. மரணத்தின் முன்பு மருத்துவர்கள் தோற்று போனார்கள், மண்டியிட்டார்கள் என்பதை இந்த இதுதான் வாழ்வின் யதார்த்தம் என்பதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னான். அப்போ மரணத்தை வெல்வதற்கு மருத்துவர்களாலும் முடியாது என்பதை, அது மகா அலெக்சாண்டரின் மருத்துவர்களாக இருந்தால் கூட முடியாது என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். ஒன்று. ரெண்டு, நான் தேடி பெற்ற இந்த செல்வங்களை எல்லாம், உலகங்களையெல்லாம் வென்று நான் பெற்றிருக்கிற என்னுடைய செல்வங்களை எல்லாம் என்னுடைய இறுதி ஊர்வலத்தில் வாரி இறையுங்கள் என்று சொன்னான். எவ்வளவு செல்வம் இருந்தாலும் என்னை காப்பாற்ற முடியவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பணம் இருந்தாலும் என்னை வந்து காப்பாற்ற, என் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செல்வத்தின் நிலையாமையை உணர வேண்டும். ஆகவே என்னுடைய செல்வங்களை எல்லாம் வாரி எறியுங்கள் என்று சொன்னான். மூன்றாவது தான் எல்லோருக்கும் தெரிந்த செய்தி, என் கைகளை வெளியிலே வைத்து அழைத்து போங்கள். ஏனென்றால் கண்டங்களை எல்லாம் வென்ற அலெக்சாண்டர் கூட இறுதியில் வெறும் கையோடு தான் போகிறான் என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும்னு சொன்னான் அப்படின்னு அலெக்சாண்டருடைய இறுதி ஊர்வலத்தை பற்றி சொல்லுவார்கள். மகா அலெக்சாண்டருக்கே அதுதான் நிலைமை. யோசித்து பார்ப்போம், தொடருவோம். நன்றி, வணக்கம்.